Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இனிமேல் வீட்டு வேலை செய்கிறது கஷ்டம்னே சொல்ல மாட்டீங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் தேங்காய் பால் எடுக்கும்போது அது நல்லா திக்காக வரணும்னா இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் பூ எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே எப்பவும் போல் நம்ம நார்மல் தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூடாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. கை விட்டால் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் மட்டும் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போது மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை உங்களுக்கு ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி காமிக்கிறேன். நம்மளோட தேங்காய் பால் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு உங்களுக்கே பார்க்கும்போதே நல்லா தெரியும். நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றி அரைக்கிறத விட இந்த மாதிரி வெது வெதுப்பான சூட்டில் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் அரைக்கும் போது அந்த தேங்காவும் சீக்கிரமாக அரைப்பற்றும். உங்களுக்கும் ரொம்பவே திக்கான தேங்காய் பால் கிடைக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட டைமும் சூப்பராக சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கான மிக்சியை நம்ம ஒரே நிமிஷத்தில் வீட்டில் இருக்க ஒரே பொருளை வச்சு புதுசு மாதிரி க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் பேஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி ரொம்பவே கம்மியான பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டு கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை ஒரு லிக்விட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது உங்கள் வீட்டில் இருக்க ஒரு பழைய ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் இந்த சொல்யூஷனை தொட்டு உங்கள் மிக்சி ஜார் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா ரப் பண்ணி விடுங்க. மேக்ஸிமம் மிக்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிற ஃபுட் ஐட்டம் சிந்துறதுனால அங்கங்கே கரை ஒட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெடி பண்ணின இந்த பேஸ்ட் சொல்யூஷன் வந்து எல்லா விதமான கரையையும் ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். மிக்சி ஃபுல்லாக பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஈர துணி எடுத்துக்கோங்க. இந்த ஈர துணியை வச்சு நீங்கள் மிக்சியை ஒரு வாட்டி ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுருங்க. அப்போ தான் அந்த பேஸ்ட் சொல்யூஷன் எல்லாமே ரிமூவ் ஆகி வரும். நம்ம டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணினதுனால மிக்சி இடுக்கில் இருக்க அழுக்கு கூட ரொம்பவே ஈஸியாக நமக்கு இப்போது க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம மிக்சியோட கேபிளையும் இந்த மாதிரி ஈரத்துணி வச்சு தொடச்சி விட்டுட்டோன்னா அந்த கேபிளில் ஏதாவது அழுக்கு ஒட்டிகிட்டு இருந்தால் கூட அதுவும் ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஈரத்துணி வச்சு தொடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ட்ரையான துணியை வச்சு திரும்பவும் மிக்சியை தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும். உங்களோட மிக்சி வந்து புதுசு மாதிரி ரொம்பவே க்ளீனாக மாறிடும். க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் கூட எடுக்காது. ரொம்பவே சீக்கிரத்தில் க்ளீன் பண்ணிடுவீங்க. க்ளீன் பண்ணினதுக்கப்புறமா பாருங்கள், நம்மளோட மிக்சியில் எந்த கரையும் இல்லாமல் பார்க்குறதுக்கே புதுசு மாதிரி ரொம்பவே ஷைனிங்காக இருக்குது. 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் மிக்சியை க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும்.
இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஈரம் காயறதுக்குள்ளேயே ஜாரை மூடி வச்சுருவாங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால அந்த ஜாரில் ஸ்மெல் வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் ஜாரை வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஜாரோட மூடியை இந்த மாதிரி வெளி சைடாக திருப்பி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஜாரோட மூடி வந்து நல்லா காயும். இப்போ அந்த மூடிக்கு மேலே நம்மளோட ஜாரை இன்வெர்ட்டடாக இப்படி கமுத்து வச்சுருங்க. இந்த பொசிஷனில் நம்ம வைக்கும்போது நம்மளோட ஜாரும் ட்ரை ஆகிடும், ப்ளஸ் நம்மளோட மூடியும் சீக்கிரமே ட்ரை ஆகிடும். ஈரம் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சிடலாம். இன்கேஸ் நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறதுனால மிக்சியை ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் கழித்து நீங்கள் அந்த ஜாரை ஓப்பன் பண்ணும்போது அதில் ஒரு விதமான ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா மிக்ஸி ஜாரில் இருக்க ஈரத்தை எல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி பேப்பரை உருட்டி நீங்கள் அந்த ஜாரில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். எவ்வளோ மாதம் கழித்து வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணினாலும் அந்த மிக்ஸி ஜார்லேருந்து கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது. இந்த டிப்ஸ் வந்து மிக்ஸி ஜாருக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் இல்லை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க காலியான டப்பாவில் கூட பேப்பரை கசக்கி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இது எதுலேயுமே ஸ்மெல் வராது. இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக வீட்டிலேயே எப்படி பிரெட் பீஸா செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாத்திரத்தில் ஒட்டாமல். பேன் மேலே ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே வச்சுக்கோங்க. இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சுக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ப்ரெட்டுக்கு மேலே 2 ஸ்பூன் நம்ம டொமேட்டோ கெச்சப்பை இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த டொமேட்டோ கெச்சப் வீட்டில் செஞ்சது தான். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போது சாஸ்க்கு மேலே நம்ம கொஞ்சமாக துருவின கேரட்டை இந்த மாதிரி தூவி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் கேப்சிகமை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த ப்ரெட்டுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தக்காளியோட சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மேலே வச்சுக்கலாம். வெஜ்ஜீஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம மொஸ்டரல்லா சீஸை இந்த ப்ரெட்டு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு வச்சு அந்த ப்ரெட்டை நம்ம 1 மினிட் மட்டும் மூடி வச்சா போதும். அந்த சீஸ் வந்து சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிரும். நம்ம மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அந்த சீஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகி வெஜ்ஜீஸ் மேலே மிக்ஸ் ஆயிருச்சு. ரொம்பவே டேஸ்டியான பிரெட் பீஸா நம்ம இப்போ வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். நம்ம இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட cooking and baking tray use பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ரெசிபி கொஞ்சம் கூட பேன்லேயும் ஒட்டவே இல்லை. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். லேடிஸ் எல்லாருக்குமே மருதாணி வச்சுக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். பட் நம்மளால் ஒரே நேரத்தில் ரெண்டு கையிலையும் வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு கையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணினதுக்கப்புறம் தான் நம்மளால் இன்னொரு கையில் வைக்க முடியும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ரெண்டு கையிலையும் எப்படி ஈஸியாக மருதாணி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மருதாணி அரைக்கும்போது அதை எப்போவுமே ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நார்மல் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க.
அதுக்கப்புறமா எப்போவுமே நீங்கள் மருதாணி வைக்கும்போது ஒரு விரல் மட்டும் யூஸ் பண்ணி வைக்க கற்றுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே மருதாணி வைக்கிறதுக்கு ஆள்காட்டி விரல் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம அந்த விரலை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்க 4 விரலுக்கும் ஃபஸ்ட்டு ஒரு கையில் மருதாணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி லெஃப்ட் ஹேண்டில் தான் ஃபஸ்ட்டு மருதாணி வச்சேன். அதுக்கப்புறமா லெஃப்ட் ஹேண்டில் இருக்க ஆள்காட்டி விரலை வச்சு ரைட் ஹேண்ட்லையும் 4 விரலுக்கு மருதாணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு விரல் மட்டும் யூஸ் பண்ணி மருதாணி வைக்கிறது கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், அடுத்த வாட்டி உங்களுக்கே அது ரொம்பவே ஈஸியாக பழகிடும். விரலுக்கு வச்சு முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம 2 உள்ளங்கையிலையும் கொஞ்சம் பெரிய சைஸ் சர்க்கிள் மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா ஏதாவது டிசைன் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இப்போது ஒரு உள்ளங்கையில் மருதாணி வச்சு முடிச்சிட்டேன். இப்போது ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணி இன்னொரு உள்ளங்கையிலையும் இதே மாதிரி ரவுண்ட் டிசைன் வச்சுக்க போகிறேன். உள்ளங்கையில் வச்சு முடித்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம லெஃப்ட் சைடு இருக்க ஆள்காட்டி விரலில் மருதாணி வச்சுக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் ஃபுல்லாக இப்போ நம்ம மருதாணி வச்சுட்டோம். நம்ம லெஃப்ட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு எந்த விரலில் மருதாணி வச்சோமோ அந்த விரல் வந்து இப்போ கொஞ்சம் காஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த விரலை யூஸ் பண்ணி தான் ரைட் ஹேண்டில் இருக்க ஆள்காட்டி விரலுக்கு மருதாணி வைக்க போகிறோம். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக நம்ம 2 கைக்கும் மருதாணி வச்சுட்டோம். நீங்களும் மருதாணி வைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.